கோடை காலங்களில் நாம் இந்த உணவுகளை கட்டாயமாக சாப்பிட வேண்டும். அப்போ தான் உடம்பு குளிர்ச்சியாகவும் இருக்கும், ஆரோக்கியமாகவும் இருக்கும். அது என்னென்ன உணவுன்னு பார்ப்போமா? வாங்க friends. Hi hello friends, this is Viji. Welcome to my channel. கோடை காலங்களில் வெயிலின் தாக்கம் அதிகமாக இருக்கும். அதனால் நம்ம இந்த உணவுகளை கட்டாயம் நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டும். தர்பூசணி பழத்தை நம்ம கண்டிப்பாக சாப்பிட்ணும். இந்த பழத்தில் தொண்ணூற்றி ரெண்டு சதவிகிதம் நீர் சத்துக்கள் அதிகமாக இருக்கிறது. இதில் vitamin A, vitamin C, potassium மற்றும் அமினோ அமிலங்கள் அதிகமாக இருக்குது. இவை உடலை குளிர்ச்சியாகவும் உடம்பை ஆரோக்கியமாக வைப்பதற்கு உதவுகிறது. கோடை காலங்களில் அதிகமாக எடுத்துக்கொள்ள வேண்டிய உணவு இந்த வெள்ளரிக்காய். இவற்றில் தொண்ணூத்தைந்து சதவீதம் நீர்ச்சத்துக்கள் அதிகமாக இருக்கிறது. இவை உடம்பில் உள்ள நச்சுக்களை வெளியேற்ற உதவுகிறது. இவற்றை நாம் கண்டிப்பாக வெயில் காலங்களில் சாப்பிட வேண்டும். மிக முக்கியமானது தண்ணீர். தண்ணீர் அதிகமாக குடிக்க வேண்டும். வெயில் காலங்களில் வெயிலின் தாக்கம் அதிகமாக இருக்கும். ஆகவே தண்ணீரை அடிக்கடி குடிக்க வேண்டும். தயிர், மோர் மற்றும் இளநீர் இவற்றை கண்டிப்பாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். கோடையை குளிர்ச்சியாக வைத்துக்கொள்வோம், உடம்பை ஆரோக்கியமாக வைத்துக்கொள்வோம். Thank you friends. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Love you all.